இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2024ஆம் ஆண்டு வருகின்ற குரு பெயர்ச்சியில் கும்பராசி அன்பர்களுக்குண்டான பலன்களை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய நிகழ்வு குரு பெயர்ச்சி. இது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அவரவர் பிறந்த ராசிப்படி குரு பகவான் வர்ற இடத்தை பொறுத்து சில நன்மைகள் தீமைகளை குரு பகவான் செய்வார். அதில் இந்த வருஷம் குரு பெயர்ச்சியானது தமிழ் வருடம் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். இந்த பயிற்சி இந்த வருஷம் உண்மையிலே ஒரு சுப நிகழ்வு தான். காரணம், எப்போவுமே குரு பயிற்சி என்பது ரெண்டு தேதி சொல்லுவாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு தேதியும் திருக்கணித பிரகாரம் ஒரு தேதி சொல்லுவாங்க. இது குழப்பம்தான், எப்போ சரியான குரு பயிற்சி அப்படின்னு. ஆனால் இந்த ஆண்டு அந்த குழப்பத்துக்கே இடமில்லாமல் ரெண்டு பஞ்சாங்கத்திலையும் ஒரே தேதி சொல்லப்பட்டிருக்கு. இது மிக மிக அருமையான ஒரு சுப நிகழ்வு தான். காரணம், ஏன்னா குழப்பம் இல்லாத ஒரே தேதியில் குரு பயிற்சிங்கிறப்ப எல்லாரும் ஒரே நேரத்தில் குரு பயிற்சியை கொண்டாடக்கூடிய காலம். பொதுவாக குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி, அவர் தான் பாக்கியாதிபதினு பேர். அதனால தான் அந்த முழு சுபராக வச்சாங்க. அந்த சுபகிரகம் போய் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வர்றாரு. இதுவே ஒரு நல்ல ஒரு சுப, பொதுவாக ஒரு சுப பயிற்சி குரு பயிற்சி. எப்படின்னா பாக்கியாதிபதி ரெண்டில் வரும்போது அது பொற்காலம். பொதுவாகவே சுபத்தன்மை இந்த ஆண்டு எல்லாருக்கும் உண்டு. அதில் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பயிற்சி. கடந்த ஆண்டு கும்பராசிக்கு குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தார். 3ஆம் இடம் என்பது ஒரு முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்போ 3ல குரு வரும்போது கோச்சாரத்தில் பெரிய பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சுமாரான சொற்ப பலன்களை குரு கொடுப்பார். சிலருக்கு ஒரு கடுமையான தடைகள் மூலமாக சில முயற்சி நன்மைகளை குரு கொடுத்திருப்பார். இந்த குரு 3 வரும்போது கோச்சாரத்தில் நன்மைகளை தடை செய்வார். அதில் இந்த வருஷம் குரு பயிற்சியானது ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வரப்போறார். 4ஆம் இடம் என்பது அது சுகஸ்தானம், அது ஆரோக்கியஸ்தானம், அது தாயாருடைய ஸ்தானம், இடம் நிலம் வீடு வாகனம் வெற்றிக்குண்டான ஸ்தானம். அப்போ கோச்சாரத்தில் குரு 4ஆம் இடத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல பயிற்சியானா இல்லைன்னு தான் சொல்லலாம். இப்போ கோச்சாரத்தில் குரு 4ல் வரும்போதும் ஒரு சுப பலனை எதிர்பார்க்க முடியாது. காரணம், 4ஆம் இடத்தில் குரு வரும்போது நிறைய வீண் பழி, அலைச்சல், ஆரோக்கிய குறைபாடுகள், நிறைய மன உளைச்சல், நிம்மதி குறைவு, தாய்க்கு நிறைய வைத்திய செலவுகள், அம்மாவுக்கு ஆரோக்கியம் கிடக்கூடிய காலம். அதே மாதிரி சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம், ஒரு சிலருக்கு ஒரு விரயங்கள் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். சொத்துக்களை விற்கிறது வாங்குறதுக்குண்டான முயற்சிகள் தடையாகக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ 4ஆம் இடம் வாகனங்கள் பழுதாகிறது, வாகனங்கள் மாற்றக்கூடியது, இதெல்லாம் இந்த ஆண்டு குரு 4ஆம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு வரப்போகிற குரு பயிற்சி செய்யக்கூடிய பலன்கள். அதே சமயத்தில் குரு 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் கூட குரு பகவான் வந்து நிற்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம். பார்க்குற இடம் அப்படின்னா குரு பகவான் தான் நின்ற இடத்துலேருந்து 5, 7, 9 இந்த 3 பார்வைகள் பார்வை செய்வார். அப்போ ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை குரு பார்ப்பார். அப்போ ஐந்தாவது பார்வையாக குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், இதெல்லாம் 8ஆம் இடம். 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் வாய்ப்புகள், புதையல், இது மாதிரிலாம் 8ஆம் இடம் தான். அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்த்துடுறாரு. உங்கள் தடைகள் நிறைய விலகக்கூடிய காலம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலர் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய தோல்வி அவமானங்கள்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்க்கையில் 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்களை அந்த 8ஆம் இடம் உங்களுக்கு செய்யும். கட்டாயம் கட்டாயம் ஒரு விபரீத ராஜயோகம், ஒரு அதிர்ஷ்ட யோகம் இந்த 8ல் குரு பார்க்குற போது ஒரு சிலருக்கு கிடைக்கும். இது அவரவர் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபதி இருந்தால் நிச்சயமாக அது கிடைச்சிரும். அப்போ 8ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு நல்ல பார்வை. அடுத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 7வது பார்வையாக உங்கள் 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 10ஆம் இடம் என்பது உங்கள் தொழில் ஸ்தானம், உங்களுடைய கர்மஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் இருக்கிற தடைகள் விலகி தொழிலில் ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய பேருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், தொழிலில் அடுத்த ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய காலம், இல்லை தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலமாக 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு தொழிலில் சில முன்னேற்றங்களை குரு கொடுக்கக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறதுனால இந்த பார்வை உங்களுக்கு ஒரு பலம். அடுத்து குரு பகவான் வந்து அவர் நின்ற இடத்துலேருந்து 9வது பார்வையாக உங்கள் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் விரயஸ்தானம், அது அயன சயன மோட்சஸ்தானம். அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் விரயங்கள் கட்டுப்படும். அதே மாதிரி நிறைய சுப விரயங்கள் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ விரயம் செய்யக்கூடியது ஒரு சுப விரயம் எடுத்துட்டால் ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகனங்கள், ஒரு நகை வாங்குறது, இதெல்லாம் சுப விரயங்கள். அப்போ உங்கள் வருமானத்தை ஒரு புரோஜனமான விரயமாக மாற்றக்கூடிய குரு பார்வை இருக்கிறதுனால அது சுப விரயமாக மாறும். அதே மாதிரி 12ஆம் இடம் அயன சயன மோட்சஸ்தானங்கிறதுனால ஒரு நிம்மதியும் உங்களுக்கு கட்டாயம் குரு கொடுப்பாரு. நாளில் குரு வந்து எவ்வளோதான் ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் கூட அதுக்குண்டான நிம்மதியும் கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ இந்த பார்வைகள் உங்களுக்கு பெரிய பலம். அதில் குரு பகவான் பார்வைகள் சுப பார்வைகள் அப்படின்னாலும் கூட இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு முழுமையாக ஒரு நல்ல பலனாக மாறுவதற்கு உங்கள் பிறந்த கால சுய ஜாதகத்தில் இப்போ நல்ல தசாபுத்திகள், லக்ன சுபர்களுடைய தசாபுத்திகள் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு போயிடும்.
எப்பவுமே தசைநாதனை மீறி ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கோச்சாரம் என்பது தசை சப்போர்ட் பண்ணணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு லக்ன பாவிகளுடைய திசை இருக்குது, ஒரு கெட்ட திசைகள் நடக்குதுன்னா இந்த பலன் இன்னும் உங்களுக்கு கெடுதலாக தான் இருக்கும் குரு பெயர்ச்சி. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதுக்குண்டான தசாபுத்திகளுக்கு உண்டான இறை வழிபாடுகளை முறையாக செய்யுங்க. அது மாதிரி குரு பெயர்ச்சிக்குண்டான பிரீதி நிறைய எடுத்துக்கோங்க. குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. குரு காயத்ரி மந்திரங்கள் நிறைய படிங்க. இதெல்லாம் குரு பெயர்ச்சிக்குண்டான தோஷங்களை சரி செய்து இந்த ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு அது வெற்றி ஆண்டாக மாற வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.